எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வை இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். எங்கள் பாட்டி நான் சின்ன வயசாக இருக்கும்போது சொன்ன கதை ஒன்று. இங்கே நாங்கள் ரேஸ் கோர்ஸ்க்கு சும்மா ஒரு நடைப்பயிற்சிக்காக வந்தோம். அப்போ குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இந்த தின்பண்டங்களை வாங்கி தர சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த தின்பண்டத்தில் ஒன்று பற்றி தான் நான் இப்போ கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு கணவன் மனைவி, இந்த கணவன் வந்து வெளியூருக்கு போனார். போகும்போது தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தார். அப்போ மாமியார் மருமகன் வந்திருக்காருன்னு பயங்கரமாக கவனித்து அவங்களுக்கு கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு மாமியார்கிட்ட கேட்குறாரு, இதுக்கு பேர் என்னத்தை, இதுவரை என் மனைவி செஞ்சு கொடுத்ததில்ல, அவளுக்கு இது செய்ய தெரியுமான்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, ஓ ரொம்ப நல்லா செய்வாளேப்பா, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு கொழுக்கட்டை செஞ்சு கொடுன்னு கேளு, அவர் செஞ்சு தருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவர் வீட்டுக்கு வராரு. மனைவி கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்ற எண்ணத்தோடவே கிளம்பி வந்துக்கிட்டே இருக்காரு. வீட்டுக்கிட்ட வரும்போது ஒரு கால்வாய் ஒன்று இருக்குது. அந்த கால்வாயை தாண்டி போகணும். இவர் யோசிச்சுட்டு நிற்கிறார். இவருக்கு முன்னால் போனவர் அந்த கால்வாயை தாண்டறதுக்கு ஒரு 2 அடி பின்னால் வந்து ஓடி போய் அத்திரி பச்சா அப்படின்னு சொல்லி தாண்டுறாரு. இவர் பார்த்துட்டு இவர் அதே மாதிரி 2 அடி பின்னால் போய் ஓடி வந்து அத்திரி பச்சா அப்படின்னு தாண்டவர் கொழுக்கட்டைங்கிற பேரை மறந்துட்டார். அப்புறம் அத்திரி பச்சா அத்திரி பச்சா அத்திரி பச்சான்னு சொல்லிக்கிட்டே போறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட கேட்குறாரு, அத்திரி பச்சா செஞ்சு கொடுடின்னு. அவளுக்கு ஒன்றுமே புரியல. அத்திரி பச்சான்னு ஒரு தின்பண்டமா, எனக்கு தெரியாதே, உங்கள் அம்மா சொன்னாங்க நீ அதை நல்லா செய்வேன்னு சொல்லி எனக்கு நீ செஞ்சே தரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவளுக்கு புரியவே இல்லை. திரும்ப திரும்ப கேட்குறாரு, திரும்ப திரும்ப இவரு சொல்கிறாரு. அவளுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரில. பக்கத்து வீட்டிலலாம் போய் அத்திரி பச்சானா என்னன்னு கேட்குறாரு, யாருக்குமே தெரியல. திரும்பி வந்து சொல்கிறாங்க, ஏங்க எல்லார்கிட்டையும் கேட்டுட்டேங்க, அத்திரி பச்சான்னு ஒன்று எங்கேயுமே இல்லையாம்மா அப்படின்னா கோவம் வந்து நல்லா அடிச்சிடறாரு. ஸோ அழுகிற சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டிலேருந்து பாட்டி ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, யோ படுபாவி இப்படியா போட்டு அடிப்ப, அந்த பொண்ணோட உடம்பெல்லாம் பாரு கொழுக்கட்டை கொழுக்கட்டையா தடிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போதான் புரியுது, ஓ நம்ம அம்மா கொழுக்கட்டை செஞ்சு போட்டிருக்காங்க, அதை தான் இந்த மனுஷன் வந்து அத்தரி பச்சா அத்தரி பச்சான்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள்ல இப்படிதாங்க, நாம என்ன யோசிக்கிறோனோ நமக்கு தெரியாது, நம்ம நினைக்கிறத எப்படி அடுத்தவங்கள்ட்ட கன்வே பண்ணணுங்கிறது புரியாது. ஆனால் அடுத்தவங்க தான் அதை புரிஞ்சுக்கலன்னு நினச்சி அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திடுவோம். இனிமே பேசுறதுக்கு முன்னாலேயும் அல்லது நம்ம விளக்குவதற்கு முன்னாலேயும் நம்ம தெளிவாக சொல்கிறோமான்னு கொஞ்சம் யோசிச்சுக்குவோம். நாம அடுத்தவங்களையும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். எல்லா நேரங்களும் எல்லாமே சரியாக இருக்க போகிறது இல்லை இல்லையா? நன்றி.